Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா 10 useful kitchen tips தான் வந்து பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 Kitchen Tips வந்து நான் போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி மஷ்ரூம்ஸ் எல்லாம் வாங்கினா உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பிளாக்காக வந்துட்டு மஷ்ரூம் மேலே வந்து படிஞ்சிருக்கும். இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மைதா எடுத்திருக்கேன். நான் மைதா வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு எடுத்திருக்கேன். இந்த மைதாவை நீங்கள் வந்துட்டு மஷ்ரூம் மேலே நீங்கள் நல்லா படுற மாதிரி போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ரப் பண்ணிங்கனாவே அதனோட பிளாக்காக இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிரும். உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே உங்களுக்கு வந்து ஒயிட்டாக வந்துட்டு இந்த மஷ்ரூம் வந்துட்டு நல்லா க்ளீன் ஆகி வரும். நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. இது வாஷ் பண்ண பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ் வாட்டரில் கழுவிட்டிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு மஷ்ரூமில் இருக்கிற அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் ட்ரிங்க் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அது யூஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டி ஆயிரும். இதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நல்லா ஒரு வெது வெதுப்பாக இருக்கிற பாலில் வந்துட்டு ஜஸ்ட்டு நீங்கள் போட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ளே இருக்கிற கெட்டியாக இருக்கிற இதெல்லாமே வந்துடும். நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டம்ளர் நிறச்சுமே உங்களுக்கு இது மாதிரி கிடைக்கும். நம்ம வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி பண்ணலாம். காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே க்ளீன் ஆகி சூப்பராக வந்துருச்சு. உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்திருக்கு. வெங்காய கூடையில் வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து போட்டு வைக்கக்கூடாது. அப்படி போட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைச்சிட்டு வந்துடும். ஸோ வந்து இந்த முளைச்சி வர்றதை வந்து நம்ம சமையலில் பயன்படுத்தக்கூடாது. ஸோ நீங்கள் வெங்காய கூடையில் உருளைக்கிழங்கு தவிர்த்துக்கோங்க போடுறத. நம்ம வந்து சுண்டல் ஊற வைக்க மறந்துட்டோன்னா அதை எப்படி வந்து ஒரு 3 மணி நேரத்துலேயே நல்லா ஊறுறது அப்படிங்கிற டிப் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. ஆவி வர அளவுக்கு தண்ணி வந்து சூடாக இருக்குது. இதில் வந்துட்டு நான் வந்து சுண்டல் வந்து போடுறேன். இதை நீங்கள் அப்படியே வச்சுட்டிங்கன்னா ஒரு 3 மணி நேரத்தில் நல்லா வந்துட்டு உங்களுக்கு ஊறி நல்லா முத்து முத்தாக வந்துடும். நான் இதை வந்து அப்படியே ஊற வைக்க போகிறேன். 3 மணி நேரம் கழித்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். 3 மணி நேரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம நல்லா முத்து முத்தான சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம புளி கரைக்கும் போது ரொம்ப கஷ்டப்படுவோம். உங்களுக்கு வந்து கையில் கரைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அதை எப்படி ஈஸியாக நம்ம பண்ணலாம், ஈஸியாக எப்படி கரைக்கலாம் அப்படிங்கிறத இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா புளியும் தண்ணியும் வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க வைக்க போகிறேன். அப்படி நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா புளியும் தண்ணியும் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு கரைக்க வரும். நமக்கு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் கரைச்சிங்கன்னா நல்லா வந்து புளி தண்ணி வந்துட்டு உங்களுக்கு நிறையா கிடைக்கும். ஈஸியாகவும் நீங்கள் கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை செஞ்சு பாருங்கள்.
இந்த டிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி சுட்டு வச்சு ரொம்ப நேரம் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அலுமினியம் ஃபாயில் வந்து நான் எடுத்திருக்கேன். நம்ம ஏதாவது வெளியே எங்காவது போகிறோம் அப்படின்னா சப்பாத்தி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலில் நீங்கள் ரேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூடாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப நேரத்துக்கு சூடும் தாங்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இந்த டிப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆனியன் வந்துட்டு நல்லா நீட்ட நீட்டமாக வேணும்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஆனியனை வந்துட்டு நல்லா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிற காம்பு பகுதியை நல்லா கட் பண்ணி இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆனியனை நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா நீல வாக்கில் கிடைக்கும். நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வந்துட்டு உங்களுக்கு நீல வாக்கில் வருது அப்படின்னு. உங்களுக்கு நல்ல ஜூலியன் கட் வந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா ஏதாவது ரைத்தாக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸாக வேணும்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்து ஃபைனலாக இருக்குது அப்படிங்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பாருங்கள், உங்களுக்கு எல்லா வெங்காயமே தனித்தனியாக வந்துட்டு உங்களுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு வந்து தனித்தனி ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக வந்து கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பெருங்காயம் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிறோம். வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு உங்களுக்கு பிசுக்கு பதமாக இருக்கும். இந்த பிசுக்கு பதமாக இருக்கிறது வந்துட்டு நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு எடுத்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உடைக்கிறது சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி பிசுக்கு பதமாக இருக்கும்போதே நம்ம வந்து சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இந்த ஒரு பால் மட்டும் நம்ம எடுத்து சாம்பார் செய்யும்போது ரசம் செய்யும்போது ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த டிப்பு. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பெருங்காயம் போகிறங்காட்டி உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான வாசம் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நான் வந்து உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வீட்டு கிச்சன்லலாம் பார்த்திங்கன்னா எறும்பு தொல்லை வந்து நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள் எறும்பு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன எறும்பெல்லாம் வந்து கிச்சனோட இந்த கார்னர்ஸ்லாம் வரும். இதை எப்படி வராமல் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொஞ்சம் தண்ணியில் வந்து ஒரே ஒரு கற்பூரத்தை மட்டும் நல்லா நுணுக்கிட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இந்த கற்பூரத்தை கலக்கிட்டு நம்ம எந்த இடத்துல எறும்பு இருக்கோ அந்த இடத்துல ஜஸ்ட்டு நீங்கள் தெளித்து விட்டால் போதும், அந்த எறும்பெல்லாம் வராது. இந்த கற்பூர வாடைக்கு நல்லா கிச்சன் இந்த கார்னர்ஸில் எல்லா பக்கத்துலேயும் நீங்கள் போட்டிங்கன்னா எறும்பே வராது நம்ம கிச்சனில். நம்ம வந்து குக்கர் யூஸ் பண்ணும்போது உடனே விசில் போடக்கூடாது. நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். நல்லா வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகி வரணும். ஏதாவது உள்ளே வந்து குப்பை ஏதாவது அடைச்சிருந்தாலுமே நல்லா வந்துட்டு உங்களுக்கு ரிலீஸ் ஆகி வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் விசில் போடுங்க. இந்த 10 டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி வந்து ஏதாவது Tips வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வந்து Tips வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.